முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அரசியல் அரசியல்வாதி, அரசியல் கட்சி தலைவர். அவரை பற்றி வாழ்க்கை வரலாறு எடுக்கும்போது கற்பனை கதை அப்படின்னு போட்டால் அது நியாயமா?
ம்.
கற்பனை கதைன்னு சொல்கிறது நியாயம் கிடையாது. இது வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஓகே.
அந்த காலகட்டங்களில் காங்கிரஸில் வட்டார தலைவராக இருந்தவர், தாலுகா தலைவராக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர் ஐயா.
ஓகே.
முத்துராமலிங்க தேவர் ஐயா வட்டார காங்கிரஸ் தலைவராக இருந்து கொண்டு மாநில செயலாளருக்கு உண்மையாகவே ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி வாக்காளர் ஆக்கி இருந்தால் அவங்களுடைய கட்சி பத்திரிகைகளில் செய்தியாக வந்திருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி.
ம்.
முதல்நிலை ஆதாரம் இல்லாத ஒரு பொய் கதை தான் இந்த ஆட்டுக்குட்டி கதை. தேவர் சமுதாய வரலாற்று ஆய்வு என்று சொல்லிக் கொள்பவர்கள்லாம் பொய்யை வந்து வாய்க்கூசாம சொல்றாங்கிறது வயசான காலத்திலையும் வேதனையா இருக்கு. இந்த வட்டாரமும் கிடையாது, விருதுநகர் வட்டாரமும் கிடையாது. முதுகுளத்தூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் வந்து விருதுநகரில் இருக்கக்கூடிய மாநில செயலாளருக்கு ஆட்டுக்குட்டி வாங்கினாரு, ஓட்டர் ஆக்கினாருன்றது கூட ஒரு பொய்யை ஓரளவுக்கு ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. அதுல இந்த படத்துல காட்சி என்ன வச்சிருக்காங்கன்னா, வேட்பாளராக காமராஜரை நான் தான் நிறுத்துறேன்னு சொல்றாரு.
கான்ஸ்
காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தா அதை நான் ஏற்றுக்கிடுவேன், காமராஜர் இருந்தால் ஏற்றுக்கிடுவேன்.
ஏத்து.
முதலமைச்சர் பதவிங்கிறது படித்தவங்க நிர்வாகம் பண்ற விஷயம், இதெல்லாம் காமராஜர் வந்து ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றாரு.
ம், ம், ம்.
இப்போ இது எவ்வளவு ஒரு வன்பமான காட்சிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
கட்ஸ்.
நாடார் சமுதாயமா இருக்கட்டும், முக்குலத்தோர் சமுதாயமா இருக்கட்டும், தேவேந்திர குல சமுதாயமா இருக்கட்டும், எல்லாமே அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்து மக்களுக்குள்ள ஒரு பிரிவினையை தூண்டுற மாதிரி இப்போ முத்துராமலிங்க தேவர் ஐயா முக்குலத்தோருக்கு தெய்வமா கொண்டாடப்பட்டாலும் காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயத்துக்கும் தெய்வமா கும்பிடப்படக்கூடிய அளவிற்கு ஒரு தலைவர்.
ம், ம், ம்.
இமானுவேல் சேகரன் ஐயா வந்து தேவேந்திர சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய கடவுளாக போற்றக்கூடிய தலைவர். இப்போ இவங்களை பற்றிலாம் தவறான காட்சிகள் வைக்கும்போது நாளைக்கு வந்து சாதி ரீதியான மோதல் வர்றதுக்கு இயல்பிலே வாய்ப்பு இருக்குல்ல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தேசிய தலைவர் என்கின்ற ஒரு படத்தை தயாரித்திருக்கிறாங்க. அந்த படம் நாளைக்கு வெளியாக இருக்கிறது. இந்த படம் வந்து பல்வேறு வகையில் விமர்சனம் ஆயிருக்குது. குறிப்பாக காமராசர் பற்றிலாம் அந்த படங்களில் க காட்சிகள் காண்பிக்கப்பட்டிருக்குது. அவர் படிக்கலை, அவருக்கு இவர் தான் ஆடு விற்று இது காசு கொடுத்தாரு, செலவினங்கள் பண்ணார், இது இது போன்ற நிறைய காட்சிகள்லாம் இருக்குது. இந்த வகையிலையும் எதிர்ப்புகள் இந்த படத்திற்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. இந்த படங்களில் காட்டக்கூடிய காட்சிகள்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்? இது வரலாறு ஏதாவது திரித்து காண்பிக்கப்பட்டிருக்கார்களா? உங்களோட பார்வையில் எப்படி சார் அந்த படம்?
அதான் முதல்ல வந்து இந்த படத்தை வந்து ஒரு கற்பனை கதை அப்படின்னு சொல்லி டைட்டில் போடுறதாக ஒரு விமர்சனம் இருக்குது.
ம். ம்.
அதாவது முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அரசியல் அரசியல்வாதி, அரசியல் கட்சி தலைவர். அவரை பற்றி வாழ்க்கை வரலாறு எடுக்கும்போது கற்பனை கதை அப்படின்னு போட்டால் அது நியாயமா?
ம்.
கற்பனை கதைன்னு சொல்கிறது நியாயம் கிடையாது. இது வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஓகே. ம், ம், ம்.
ஒன்று. ரெண்டாவது, பெருந்தலைவர் காமராஜர் தொடர்பான காட்சிகளை வந்து படத்துடைய தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து முகநூல்களை வெளியிடுறாங்க. அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துக்கு ஒரு எதிர்ப்பு வர வேண்டும், சாதி ரீதியாக எதிர்ப்பு வர வேண்டும், நாடார்கள் எதிர்க்க வேண்டும்.
ம்.
இமானுவேல் சேகரன் ஐயா பற்றி காட்சிகளை வெளியிட்டால் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். அப்படி எதிர்ப்புகள் தெரிவித்தால் இந்த படத்துக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு வரும். அந்த எதிர்பார்ப்பை வைத்து நம்ம இந்த படத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு ஒரு தவறான ஒரு நிலைப்பாடை வந்து தயாரிப்பாளர்களும் இயக்குனரும் எடுத்திருக்காங்கன்றது நான் நினைக்கிறேன்.
படத்தை ஓகே.
இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் நடைபெற்ற தேர்தலின் போது அவருக்கு இரண்டு ஆட்டுக்குட்டிகளை வந்து வாங்கி அவருக்கு வந்து வரி போட்டு விருதுநகர் முனிசிபாலிட்டியில் வரி போட்டு முத்துராமலிங்க தேவர் கொடுத்ததாகவும், அதனால் பெருந்தலைவர் காமராஜர் வாக்காளரானதாகவும், அதனால் அவரை வந்து வேட்பாளராக தேர்வு செய்ததாகவும் முத்துராமலிங்க தேவர் பேசுவது போன்று ஒரு காட்சி வைக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம் ம்
இது நூறு சதவீதம் பொய்யான காட்சி அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தெரியும்.
ஓகே.
எப்படி சொல் பொய்யான காட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல காங்கிரஸ் கட்சியினுடைய சென்னை மாகாண செயலாளராக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர்.
ம்
அந்த காலகட்டங்களில் காங்கிரஸில் வட்டார தலைவராக இருந்தவர், தாலுகா தலைவராக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர் ஐயா.
ஓகே.
முத்துராமலிங்க தேவர் ஐயா வட்டார காங்கிரஸ் தலைவராக இருந்து கொண்டு மாநில செயலாளருக்கு உண்மையாகவே ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி வாக்காளர் ஆக்கி இருந்தால் அவங்களுடைய கட்சி பத்திரிகைகளில் செய்தியாக வந்திருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி.
ம்
முதல்நிலை ஆதாரம் இல்லாத ஒரு பொய் கதை தான் இந்த ஆட்டுக்குட்டி கதை அப்படிங்கிறத நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே. ம் ம்
இப்போ இதுல இது பொய்ங்கிறதுக்கு என்ன ஒரு ஆதாரம் என்ன அப்படின்னா, பல்வேறு முத்துராமலிங்க தேவர் சம்பந்தப்பட்ட புஸ்தகங்களில் காமராஜர் ஐயாவுடைய அம்மாவை முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் போய் பார்த்த மாதிரியும், நீங்கள் வந்து காமராஜர் பேரில் சொத்து எழுதி கொடுங்கன்னு சொன்ன மாதிரியும், அதற்கு அம்மா சிவகாமி அவர்கள் வந்து எங்கள் சமுதாயத்தில் வந்து சொத்து இல்லைன்னா பொண்ணை கட்டி கொடுக்க முடியாது, என் பொண்ணுக்கு வந்து எனக்கு கல்யாணம் ஆகலை, காமராஜர் வந்து சுதந்திர போராட்டம் அப்படி இப்படின்னு ஊதாரியாக சுற்றிட்டு இருக்காரு, அதனால என்னோட சொத்தை நான் வந்து எழுதி கொடுக்க முடியாதுன்னு முத்துராமலிங்கர்கிட்ட சொன்னதாகவும், அதன் பிறகுதான் இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது.
ம் ம்
இதில் இது எப்படி பொய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமராஜர் அவர்களுடைய தங்கை நாகம்மாள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே திருமணம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறார். இது வந்து விருதுநகரில் உள்ள அவங்களுடைய உறவினர்கள் கொடுக்கக்கூடிய தகவல், நூறு சதவீதம் சரியான தகவல்.
ஓகே. ம்
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே திருமணம் ஆகிவிட்டது அவங்க சகோதரிக்கு. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதாகவும், அப்போ போய் இவர் சொத்தை காமராஜர் ஐயா பேரில் எழுதி கொடுத்தவங்கும் போது நூறு சதவீதம் இது ஒரு பொய்யான தகவல், அப்பட்டமான பொய் தகவல் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும்.
ம் ம்
அப்போ தமிழ் சமூகங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தமிழர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். இன்னைக்கு தென் மாவட்டங்கள் எடுத்துட்டீங்கன்னா தேவேந்திரர்கள், தேவர், நாடாருங்கிற மோதல்கள் வரக்கூடாது, எல்லாரும் அண்ணன் தம்பியா ஒன்றா இருக்க ஒரு கூடிய ஒரு சூழல்ல முத்துராமலிங்க தேவர் ஐயா ஒரு மிகப்பெரிய தலைவர். அவருடைய வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தில் இந்த மாதிரியான பொய்யான காட்சிகள் வைப்பது என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் ஏற்றுக்கொள்ளாது, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம் கா
இது போன்ற பொய் தகவல்களை ஏன் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த திரைப்படத்தோட இயக்குனர் மற்ற தயாரிப்பாளர்களுக்கு தொடர்ந்து நம்ம வந்து கேள்வி எழுப்பிட்டே இருக்கோம்.
ம்
அவங்க இதுவரைக்கும் எவ்வித பதிலும் சொல்லலை.
ஓகே.
இப்போ கட்டுக்கதைகளை பல்வேறு புஸ்தகத்துல பதிவு செஞ்சிருக்காங்க, பொய் தகவல்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தான் முதல் முதலாக காங்கிரஸ் தேர்தல் நின்றதுனால நமக்கு ஆதாரபூர்வமா இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு.
ம். ம், ம்.
இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு காலகட்டங்களில் காங்கிரஸ் தேர்தல் இருந்தால் நமக்கு இந்த உண்மையே தெரியாம போயிருக்கும்.
தெரிஞ்சிருக்கு.
இது உண்மை என்று நாமளும் நம்பியிருப்போம்.
ம், ம், ம்.
இப்போ தேவர் சமுதாய வரலாற்று ஆய்வு என்று சொல்லிக் கொள்பவர்கள்லாம் பொய்யை வந்து வாய்க்கூசாம சொல்றாங்கிறது வயசான காலத்துலையும் வேதனையா இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் என்ன சொல்றாங்க, அன்றைய காலகட்டத்தில் முன்னூத்தி எழுபத்தஞ்சு சட்ட உறுப்பினர் மன்ற உறுப்பினர்லாம் கிடையாது, முன்னூத்தி அறுபத்தஞ்சு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பொய் தகவலெல்லாம் சொல்றாங்க.
ம், ம்.
அதே மாதிரி முத்துராமலிங்க தேவர் ஐயாவை உயர்த்தி பேச வேண்டியதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ம், ம்.
அவர் காமராஜருக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி தான் உயர்த்தி பேசுங்கிற அவசியம் கிடையாது.
கொடுத்தாரா? அப்ப திட்டமிட்டு அப்ப சிறுமைப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, இது வந்து ஏற்கனவே சாதி வெறியர்களால் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறான கட்டுக்கதைகள் நிறைய புஸ்தகத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அதே சாதி வெறியோடு இந்த மாதிரியான காட்சிகள் வைக்கிறதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாதுங்கிறது தான் கருத்து.
ம், ம்.
இப்போ ஒரு பொய்யை சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு எதிர்ப்பு வருதுன்னா அது உண்மையா பொய்யா, பொய்யா இருந்தா அதை நீக்கிடணும்.
ஆதாரத்தை வெளியிடணும்.
இப்போ காமராஜர் ஐயாவுக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா உண்மையாலுமே ஆட்டுக்குட்டியாகி வாக்காளர் ஆக்கி இருந்தால் அதை வரவேற்கக்கூடிய முதல் ஆட்கள் நாங்கள் தான்.
ம். ஓகே.
நூறு சதவீதம் பொய்யான தகவலுக்கு போது அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம், ம், ம்.
இவங்க நினைக்கிற மாதிரி காமராஜர் ஐயா வந்து வசதி இல்லாத ஆளு, கஷ்டப்பட்ட ஆளு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலேயே அவங்க முன்னோர்களால் அவர் பிறந்த வீடை போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் எவ்வளோ பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்ட்டு.
ஓகே. ம், ம்.
முத்துராமலிங்க தேவர் ஐயாரோட வீடு எவ்வளோ பெருசுலாம் நமக்கு தெரியாது, நாங்கள் போய் பார்த்ததும் கிடையாது.
ஓகே.
ஆனால் முதுகுளத்தூர் வட்டார காங்கிரஸ் தலைவர், இந்த வட்டாரமும் கிடையாது, விருதுநகர் வட்டாரமும் கிடையாது, முதுகுளத்தூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் வந்து விருதுநகரில் இருக்கக்கூடிய மாநில செயலாளருக்கு ஆட்டுக்குட்டி வாங்கினாரு, ஓட்டர் ஆக்கினாருன்றது கூட ஒரு பொய்ய ஓரளவுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
அதுல இந்த படத்துல காட்சி என்ன வச்சிருக்காங்கன்னா, வேட்பாளராக காமராஜரை நான் தான் நிறுத்துறேன்னு சொல்றாரு.
கான்ஸ். ம், ம், ம்.
இது வந்து எவ்வளவு பெரிய நகைச்சுவை காட்சின்னு பார்த்துடுங்க. மாநில செயலாளரை வட்டார காங்கிரஸ் தலைவர் எப்படி வந்து வேட்பாளராக்க முடியும்? வட்டார காங்கிரஸ் தலைவரை மாநில செயலாளர்கள் மாநில செயலாளர் வந்து வேட்பாளர் ஆக்கலாம், இதுதானே நடைமுறை. அப்போ இந்த அடிப்படை சிந்தனை கூட இல்லாமல் இயக்குனர் இந்த மாதிரி காட்சி வச்சிருக்காருன்னா, அவர் பாவம், அவர் ஒரு பெரிய இயக்குனர், ஒரு காலத்துல பெரிய பெரிய படங்கள்லாம் எடுத்தவர்.
ம். பெரிய படம்.
அவருடைய மனசுலயே வந்து இந்த மாதிரி தவறான விஷயம் இருக்கேங்கிறத சிந்திக்கிற அளவு கூட அவருக்கு இடம் இல்லாம பாவம் யாரோ இயக்கிட்டு அவர் பேரை போட்டிருக்காங்களேன்னு நான் சந்தேகப்படுறேன்.
சார், அதே மாதிரி இன்னைக்கு காமராஜர் வந்து அவர் என்ன படிச்சார், என்ன இந்த அதெல்லாம் எதுவும் இப்-, இப்போ வரைக்கும் பேசப்படல. ஒரு எளிமையான தலைவர், நிறைய திட்டங்களை கொடுத்துருக்காருன்றதுதான். அப்படி இருக்கும்பொழுது அவர் முதல்வர் முதலமைச்சராக இருக்கணும்னா படிச்சிருக்கணும் அப்படின்னு இருக்கும்போது அது ஏன் வேணாம். அந்த காட்சிகளை பார்க்கும்போதே தெரியுது அவர் ஒரு அமைதியா ஒரு சோகமான இதுல வச்ச அந்த வ-, எந்த நோக்கத்துல அந்த மாதிரி காட்சி அமைப்பு எடுத்திருக்காங்கன்றது தெரியல. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இன்னைக்கு போ இன்னைக்கு இந்த சமுதாயம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமாக பார்ப்பாங்க. இந்த காட்சி தேவையா? அவர் படிக்காதவர்ன்றதை மறுபடியும்
இல்லை, இதுவும் இந்த காட்சி ஒரு நூறு சதவீத பொய்யான காட்சிங்கிறது தான் உண்மை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதற்கு முன்பு அவர் வந்து முத்துராமலிங்க தேவரை சந்தித்து வரதராஜ நாயுடு ஐயா வீட்டில் சந்தித்ததாகவும் அப்போது முத்துராமலிங்க தேவர் பேசுவதாக ஒரு காட்சியை வந்து சமூக வலைதளங்களில் வெளியாகிருக்கு.
ம்
அதில் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கிடுவேன், காமராஜர் இருந்தால் ஏற்றுக்கிடுவேன், முதலமைச்சர் பதவிங்கிறது படித்தவங்க நிர்வாகம் பண்ணுற விஷயம், இதெல்லாம் காமராஜர் வந்து ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றாரு.
ம்
இப்போ இது எவ்வளோ ஒரு வன்மமான காட்சிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே, அப்ப
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை நான்கு முதல்வர்களை உருவாக்கியவர் பெருந்தலைவர் காமராஜர். காங்கிரஸ் கட்சியினுடைய மாகாண தலைவராக இருந்திருக்கிறார்.
ம்
காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்து அவர் அன்னைக்கு நாற்பதுலேயே முதலமைச்சராக இருக்கலாம். குமாரசாமி ராஜாவை ஆக்கினது அவர் தான், மூதஞ்சர் ராஜாஜி முதல்வர் ஆக்கினது அவர் தான். இந்த மாதிரி முதல்வர்களை உருவாக்கிய அவரை போய் முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுகிறார்னு சொல்றது வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு காட்சிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியாவில ரெண்டு முறை பிரதமர் பதவி வாய்ப்பு வரும்போது கூட அதை வேண்டான்னு அவர் சொன்னது வந்து வரலாறு, எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அவரை போய் முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாருன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் ஒண்ணு.
ம் ம்
இதுல என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில காமராஜர் தலைவராக இருக்கும்போது அவருக்கு கீழே சட்டமன்ற உறுப்பினராக காமராஜர் வாய்ப்பு கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர்.
ஓகே.
ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி அங்க போய் சேர்ந்துட்டு அதோடைய மாநில தலைவராக பொறுப்பேற்கிறார்.
ம்
அதை வந்து ஃபார்வர்ட் பிளாக் ரெண்டா உடையுது. அதுல மார்க்சிஸ்ட் பிரிவுக்கு தமிழ்நாட்டுடைய தலைவராக முத்துராமலிங்க தேவர் ஐயா இருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ அவர் தேர்தலில் போட்டியிட்டது வந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி, அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி, முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி. இதுல வந்து முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அவங்க ஜெயிச்சுட்டாங்க, அருப்புக்கோட்டையில் ஜெயிச்சுட்டாங்க. ஆனால் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு ஓட்டுகள் மட்டும் வாங்கி படுதோல்வி அடைஞ்சு டெபாசிட் இழந்தார் முத்துராமலிங்க தேவர்.
ம் ம்
இது வரலாறு, இது தேர்தல் ஆணைய புள்ளி விவரத்தில் இருக்கு. இதை வந்து யாரும் பொய் சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் அது தப்பு. நூறு சதவீதம் இது உண்மையான தகவல்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் ஜெயிச்சவர் எதற்கு எம்பி பதவி ராஜினாமா பண்ணிட்டு எம்எல்ஏ ஆனாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதற்கான காரணம் என்பது அன்றைக்கு வந்து காங்கிரசுக்கு தனி மெஜாரிட்டி கிடையாது. அதாவது முன்னூத்தி எழுபத்தஞ்சு தொகுதி, அதுல காங்கிரசுக்கும் தனி மெஜாரிட்டி இல்லை, எதிர்கட்சிகளுக்கு தனி மெஜாரிட்டி இல்லை.
ம்
அப்போ நம்மளையும் சேர்த்து மூணு எம்எல்ஏக்கள் இருந்தால் நமக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும்ங்கிற அந்த மனப்பான்மையில இவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க.
புரியுதா உங்களுக்கு? அவரே வந்து காங்கிரஸ்ல இருந்து வெளியேறின ஒருத்தர், அவர்கிட்ட போய் இவங்க முதல்ல முதல்வர் ஆகிறதுக்கு நீங்க எதுக்கு ஆதரவு கொடுக்கணும் அவசியம் கிடையாது.
கேட்கணும்.
ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, இவங்க மூணு எம்எல்ஏவுடைய ஆதரவு இருந்தால் தான் அவர் முதலமைச்சராக இருக்க முடியுங்கிறது கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே ஐம்பத்தி ரெண்டுல வந்து ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராகிட்டார் காங்கிரஸ் கட்சியில.
ம். ம். ம்.
ராஜாஜியுடைய குலக்கல்வி திட்டத்துக்கு எதிர்ப்பு வரும்போது அப்போ கூட காமராஜர் முதல்வர் ஆகணும்னு சொல்லலை, வேற ஒருத்தர் ஆக்கலாம் போது இல்லை நீங்க தான் ஆகணும்னு சொல்லி எல்லாரும் வற்புறுத்தினது காரணனால தான் அவர் முதலமைச்சர் ஆனாரு. அப்ப அவர் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாருன்னா, தனக்கு எதிராக இருந்த சி சுப்பிரமணியம் அவர்களையும் பக்தவச்சலம் அவர்களையும் அன்னைக்கு அமைச்சராக்கினாரு காமராஜருங்கிறது வரலாறு. அப்படிப்பட்ட தலைவர் வந்து முதலமைச்சராக ஆசைப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரி காட்சி வைங்கிறதுங்கிறது வந்து தமிழ் சமூகங்கள் எப்படி ஒற்றுமையா இருக்க முடியும்?
ம்.
இந்த மாதிரி காட்சிகள் வைக்க இயக்குனர் வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஓகே. ம். ம்.
இந்த மாதிரியான காட்சிகளை வந்து தயவு செய்து அவர்கள் எடுத்து விட்டால் நல்லது.
ம்.
எடுக்காட்டாலும் அது கோர்ட்டுக்கு போவோம், வழக்கு பதிவு பண்ணுவோம்.
ஓகே. இல்ல படம் வெளிய வந்ததுக்கு அப்புறம் என்ன ஒரு இது?
வெளியே வந்தாலும் அதுக்கப்புறம் அந்த படத்துடைய காட்சிகள் எடுக்க முடியும், சட்டத்தில் இடம் இருக்கு இல்லையா? இது வந்து பொய்யான தகவல்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்றதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதான்.
இ- இருக்கு. ஆனா ஆ. ம். ம்.
இதை தாண்டி அப்புறம் என்ன ஒரு பொய்யான காட்சி நீங்க பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. நேருஜி அவர்கள் அவருடைய ஆதரவாளர்களை முத்துராமலிங்க தேவர்கிட்ட அனுப்பி, ஜி நீங்க வந்து நீங்க வந்து ஏற்கனவே காங்கிரஸ்ல தான் வெளியே போயிருக்கீங்க, அதனால உங்களை காங்கிரஸ்ல மறுபடியும் சேருன்னு நேருஜி ஆசைப்படுறாரு.
அனுப்பிவிட்டு ம். சீட்டு கேட்டு.
அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கேபினட் அமைச்சர் பதவி தரேன்னு சொல்றாங்க.
ம்.
நாலு கேபினட் அமைச்சர் பதவி தர்றாங்கன்னு சொல்லி நான் கூட அப்போ பார்வர்ட் பிளாக் கட்சிங்கிறது ஒரு நாற்பது எம்பி வச்சிருப்பாங்க போல் இருக்கு, இல்லை ஒரு இருபது எம்பியாச்சும் இருக்கும்னு சொல்லி நான் எல்லா இதுலையும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வெறும் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி தான், நாடாளுமன்ற உறுப்பினர் தான் ஃபார்வர்ட் பிளாக்கு இருக்கு.
ம். இருக்குது அவங்களுக்கு. ஓகே.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நாலு அமைச்சர் கேபினட் அமைச்சர் யாராவது தருவாங்களா?
ம். ம்.
இது வந்து இத்தனைக்கும் அவங்க உண்மையாலுமே அவங்களுக்கு தனி மெஜாரிட்டி இல்லை, இந்த ஒரு எம்பி ஆதரவு இருந்தால் ஏதாவது வரும் அப்படின்னா ஒரு அமைச்சர் கொடுப்பாங்க.
ம். ம்.
அவங்க கிட்டத்தட்ட அன்னைக்கு முன்னூத்தி எழுபது நானூறு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சு நேரு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த தலைவராக இருக்காரு. அப்போ இந்த மாதிரியான கற்பனை காட்சிகளை,
கற்பனைகள் தான் இதெல்லாம் முழுக்க முழுக்க.
ஆமா இது எல்லாமே கற்பனை காட்சிகள், ஆதாரம் இல்லாத பொய் தகவல்கள். அதாவது ஒரு எம்பிக்கு யாராவது நாலு கேபினட் கொடுப்பாங்களான்றத தமிழ் சமுதாயம் சிந்திச்சு பார்க்கணும்.
சரி.
இத்தனைக்கும் படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லப்படுது.
ம்.
இந்த மாநிலத்திலே இப்படிப்பட்ட கட்டுக்கதைகள்லாம் காட்சியாக வச்சு படம் வெளியே வந்தால் இது வந்து நகைச்சுவை காட்சியாக போயிடும்.
ம். ம். ம்.
வரலாறுங்கிறது வந்து முத்ரா,
ட்ரோலா மாறிடும்னு சொல்ல வரீங்களா? ட்ரோல் மெட்டீரியலா? ஆ.
ஆமா ட்ரோல் மெட்டீரியல் தான்.
ம்.
ரெண்டாவது வரலாறு என்பது வரலாறாக பார்க்க வேண்டும். முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார், சிறையில் இருந்தார்கள், நம்ம படிக்கிறோம். இப்போ அதெல்லாம் உண்மையான்னு உண்மையா இல்லை பொய்யான்னு போய் ஆய்வு செய்யக்கூடிய அளவிற்கு இவர்கள் இந்த மாதிரியான தவறான காட்சிகளை வச்சு தமிழ் சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை சீரழிக்கும் வகையில் இந்த மாதிரியான காட்சிகள் வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
இது கடும் கண்டனத்துக்குரியது.
அவர்கள் அந்த காட்சிகளை நீக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா சட்டப்படி போராடி நாங்கள் நீக்க வைப்போம்.
இல்ல, க- காமராஜரை பத்தி தொடர்ந்து இன்ன வரைக்கும் பேசுறாங்க. வரக்கூடியவர்கள் சி சிறுபிலேருந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் ம- மக்கள் மத்தியில இருக்கிறாரு. அந்த புகழை மறைக்கணுன்ற ஒரு வகையிலையும் இதை பார்க்கலாமா?
இல்லை, அதாவது ஒரு சூரியன் ஒரு சந்திரன் ஒரு காமராஜர் தான் சார்.
ம்.
தமிழ்நாட்டில் ஒன்பது ஆண்டுகள் பொற்கால ஆட்சி கொடுத்த தலைவர், நியாயமாக நீதி நேர்மையாக ஆட்சி செய்த தலைவர், விவசாய புரட்சிக்காக பல அணைக்கட்டுகளை தலைவர் கட்டிய தலைவர், கல்வி புரட்சிக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து அனைத்து சமுதாய மக்களையும் படிக்க வைத்த தலைவர், ஏ பள்ளி மாணவர்களிடம் வந்து ஏழை பணக்காரன் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதிங்கிற சிந்தனை வராமல் எல்லாரும் ஒன்றுதான் சொல்லி மாணவர்கள் மனதில் வர வேண்டும் என்பதற்காக பள்ளி சீருடை திட்டத்தை கொண்டு வந்த தலைவர். இப்படி பல்வேறு புகழுக்கு சொந்தக்காரன பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை இது போன்று எத்தனை பொய்கள் சொல்லி படம் எடுத்தாலும் காட்சிகள் வைத்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது.
ம். ஓகே.
அதே சமயத்தில் எங்களுடைய வருத்தம் என்னன்னா, நாடார் சமுதாயமாக இருக்கட்டும், முக்குலத்தோர் சமுதாயமாக இருக்கட்டும், தேவேந்திர குல சமுதாயமாக இருக்கட்டும், எல்லாமே அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்து மக்களுக்குள்ள ஒரு பிரிவினையை தூண்டுற மாதிரி இப்போ முத்துராமலிங்க தேவர் ஐயா முக்குலத்தோருக்கு தெய்வமா கொண்டாடப்பட்டாலும் காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயத்துக்கும் தெய்வமாக கும்பிடக்கூடிய அளவிற்கு ஒரு தலைவர்.
ம், ம், ம்.
இமானுவேல் சேகரன் ஐயா வந்து தேவேந்திர சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய கடவுளாக போற்றக்கூடிய தலைவர். இப்போ இவங்களை பற்றிலாம் தவறான காட்சிகள் வைக்கும்போது நாளைக்கு வந்து சாதி ரீதியான மோதல் வர்றதுக்கு இயல்பிலே வாய்ப்பு இருக்குல்ல. இந்த மாதிரியான இது தேவையான்னு சொல்லி இந்த படத்தினுடைய இயக்குனர் சிந்தித்திருக்க வேண்டும்.
ஓகே. ம், ம்.
அவருக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ படங்கள் எடுக்கலாம், கமர்ஷியல் படங்கள் எடுக்கலாம், வரலாறு கற்பனை கதைன்னு சொல்லி இந்த மாதிரியான காட்சிகளை வைத்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய தகுதியும் இவங்க குறைச்சிட்டாங்கன்றது எங்களுக்கு வேதனையா இருக்கு.
ஓகே. இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கிறவரை நீங்க தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அவரு திமுகல பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு ஆனா
அதுக்கு முன்னாடி அவர் அண்ணா திமுக பொறுப்புல இருந்தார். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சிக்கு பொறுப்புக்கு போறக்கூடியவர். அது அவருடைய பர்சனல் பிரச்சனை சார், அது நமக்கு தேவை கிடையாது.
ம்.
அவர் வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு, அதை நம்ம வரவேற்கிறோம். அது யாராக இருந்தாலும் அது நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஒரு படம் வந்து சக்தி வாய்ந்த ஊடகத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயங்களை வந்து சண்டையை மூட்டுற மாதிரி காட்சிகள் வைப்பது தப்பு. இப்போ இமானுவேல் சேகரன் ஐயாவை வயதான தோட்டத்தில் காட்டுறாங்க, முப்பத்தி மூணு வயசு தான் அவர் இறக்கும்போது.
ம்.
அது இல்லாமல் அவரை வந்து மிலிட்ரி உடையில காட்டுறாங்க. ஒரு சமாதான கூட்டத்திற்கு மிலிட்ரி உடையோட வருவார்.
மிலிட்ரி உடையோட அப்ப.
இதெல்லாம் வந்து யோசிக்க வேண்டாமா? அப்போ வந்து இந்த மாதிரியான தேவையில்லாத வேலைகளை இவர்கள் ஏன் செய்தார்கள் என்பது ஒரு மில்லியனுடைய ஒரு மில்லியன் கேள்வி. தமிழ் சமூகத்தில் வந்து இந்த மாதிரியான தவறான காட்சிகள் உள்ள படங்களை அவர்களே புறக்கணிக்க வேண்டும். இதை வந்து தேவர் சமுதாய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம், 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 ம். நம்மளுடைய நம் இந்த மாதிரியான ஒரு தலைவரையும் இவங்களே சிறுமைப்படுத்திக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரீங்க.
ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களே இதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
ஆ. ஆ.
அதாவது முத்துராமலிங்க தேவையா ஐயாவை தெய்வமாக வணங்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்களாக இருக்கட்டும், தேவேந்திர சமுதாய தெய்வமாக நினைக்கக்கூடிய ஐயா இமானுவேல் சேகரனுடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த தமிழக மக்களும் தெய்வமாக மதிக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் இருக்கட்டும், இவங்களுடைய தொண்டர்கள் எல்லாத்துக்கும் ஒரு புரிதல் வேணும். இது வந்து தவறான காட்சி, இது வந்து கற்பனை காட்சி, இது நகைச்சுவைக்காக எடுக்கப்பட்ட காட்சியாங்கிறது படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம், ம். சரி.
ஒரு ஒருவேளை இப்போ நகைச்சுவைக்காக இந்த மாதிரி காட்சி வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியல.
ம், ம்.
நகைச்சுவைக்காக வைத்திருந்தாலும் கூட இதெல்லாம் தேவையில்லாத காட்சி, தேவையில்லாத வேலைகள். இந்த மாதிரியான காட்சிகளை நூறு சதவீதம் நீக்கணும். நம்மளுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் செயல்படும் அவர்களுடைய சுயநலத்திற்காக, தயாரிப்பாளருடைய சுயநலத்துக்காக, டைரக்டருடைய சுயநலத்துக்காக, அவங்க பேர் புகழ் வாங்குறதுக்காக இந்த மாதிரி பொய்யான காட்சிகளெல்லாம் வைக்கிறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம். பல்வேறு கருத்துக்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.